தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அருகே உள்ள நாயக்கர்பேட்டை கிராமம் பாரதி நகர் பகுதியில் வசிப்பவர் சம்பத்குமார். விவசாய கூலி தொழிலாளி. இவரது மனைவி லலிதா. இவர்களுக்கு திருமணமாகி இரண்டு பெண் ஒரு ஆண் பிள்ளைகள் இருந்து வருகின்றனர். மனைவி லலிதா கருப்பூர் கிராமத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்று வருவதாக கூறி சென்று விட்டார். வீட்டில் விவசாய கூலி தொழிலாளி சம்பத்குமார் மற்றும் அவரது மகன் பூவரசன் ஆகியோர் அவர்களுக்கு சொந்தமான அருகே அமைந்துள்ள தனித்தனி வீடுகளில் உறங்கியதாக கூறப்படுகிறது. அவர்களது உறவினரான அதே ஊரில் வசிக்கும் சந்திரன் மகன் சரவணன் என்பவர் சம்பத்குமார் மகன் பூவரசன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தன்னுடன் பேசவில்லை என்ற முன்விரோதத்தை மனதில் வைத்துக் கொண்டு குடிபோதையில் அதிகாலை சம்பத்குமார் வீட்டிற்கு வந்து உறங்கிக் கொண்டிருந்த பூவரசனிடம் தகராறு செய்துள்ளார். அப்போது கையில் வைத்திருந்த மண்வெட்டியால் பூவரசனை அடித்துள்ளார். காயமடைந்த பூவரசன் தப்பியோட அதை தடுக்க வந்த விவசாயி கூலி தொழிலாளியான பூவரசனின் தந்தை சம்பத்குமாரை மண்வெட்டியால் தலையில் அடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கீழே கிடந்த இரும்பு பைப்பால் மண்டையில் அடித்ததில் சம்பவ இடத்திலேயே சம்பத்குமார் ரத்த வெள்ளத்தில் மிதந்து துடிக்க துடிக்க பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த பாபநாசம் துணை காவலர் கண்காணிப்பாளர் முருகவேலு மேற்பார்வையில் Kabisthalam police inspector Mahalakshmi, sub inspector Sasikumar மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இறந்த சம்பத்குமார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தலையில் காயமடைந்த சம்பத்குமார் மகன் பூவரசன் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் குற்றவாளியான சரவணனை போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்து மேற்படி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.